ஏய் நிப்பாட்டியா, நான் கேக்குறதுக்கு நீ பதில் சொல்லியா?
நீங்க வேற யாருமா ஆட்டத்துக்கு அடுத்துன்றீல்ல, என் மேல தப்பு தானே?
ஆமா ஆமா சரி, யார வேணாலும் நீங்க ஒத்துக்கங்க, எனக்கு தேவை கிடையாது.
நான் ஒத்துக்கிறேன். தப்பா ஒத்துக்கிறதுனால ஒண்ணும் இல்லை. நான் வந்து இந்த புள்ள ஆட்டத்தை கெடுத்ததுக்கு ஊருக்காரங்களா பார்த்து இந்த புள்ள கழுத்துல தாலி கட்ட சொல்றீங்களா?
பாத்து ஏய் அதுக்கு யாராவது இழுத்தாச்சு ஒரு அவ கழுத்துல தாலியை கட்டு.
உன்னை கல்யாணம் பண்றது எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை.
ஆஹா
மேட்டு செய்ய உழுதவன் கெட்டா மேலாமணிக்கு கட்டினவனு கட்டான் தானே.
ஆஹா
மேட்டு செய்ய உழுதவன் ஏன் கட்டணும்?
ஆ
அந்த மேட்டு செய்யல நிற தண்ணி பாய்ச்சி பாருங்க, அந்த வயல்ல தண்ணி தங்காது, பள்ளம் கண்டது கசிய ஆரம்பிச்சு.
ம் ஆஹா. எப்பா நீ ரொம்ப இடத்துல தண்ணி விட்டுருக்கியோ?
அப்ப பக்கத்து வயக்காரன் அடுத்த வயக்காரன் தான் ஓசில நொங்க மாட்டிட்டு போவேன்.
சரி,
அப்ப அதே மாதிரி மேலாமணிக்கு இங்க வாங்கல, வரமாட்டீங்களா?
வரமாட்டியே.
வரமாட்டல.
நீங்க எல்லாம் கூப்பிட்டா நான்லாம் வந்து என்ன ஆகுறது மீன் குஞ்சு?
நம்ம தலையெழுத்து அப்படின்னு நானே நினைச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம வயசெல்லாம் எப்படிப்பட்டாலும் நம்ம பார்த்தாலு புரியுதுல?
ஆ ஆ உண்மை உண்மைங்க, உண்மை உண்மை.
நான் கூப்பிட்டு நீ வரல அப்படின்னா நான் கவலைப்பட போறது இல்லை.
ஆ ஏன் ஏன் இல்லை உங்க வயசுல நீங்க பெரிய பெரிய ஆளா.
ஏன்னு கேளுங்க, அதெல்லாம் அப்படியெல்லாம் சொன்னோம்னா அது கிடையாது.
ஏ இப்பாட்டியா, நீ பேசுறதா பேச நான் பேச வச்சிருக்கிற நீ.
சரிங்க, நீ அதட்டி பேச அதட்டி பேச அம்மா.
ஓ இரு, ஓ சர்வீஸ்க்கு நீ எத்தனை பாரு, எனக்கு தேவை கிடையாது. இன்னைக்கு நீ என்னை பார்த்தாங்க உனக்கு எவ்வளவு சர்வீஸ் இருக்குதுங்க?
உனக்கு எவ்வளவுதான் சர்வீஸ் இருக்கட்டுமே, ஆனா என்ன என்ன நீ பாக்கல, இப்பதானே பாக்குற.
உன்னை நான் பார்க்கவே இல்லை, உன்னை பார்க்கணும் அவசியம் கிடையாது, தேவையே இல்லை.
இனிமே பாக்கணும் பாக்கணும்னு அடம் பிடி.
ஒண்ணு ஏன் ஒண்ணு ஏன் நான் பார்க்கணும் என்ன அவசியம் இருக்கு?
ஏன்னு கேளு, ஏன்னு கேளுமா, நம்ம யோகா அப்படி, நம்ம ராசி அப்படி.
என்னது அதை நீ சொல்லக்கூடாது, நாங்க பார்த்து சொல்லணும்.
மீன ராசி ரேவதி நட்சத்திரம்.
ஆத்திர நீ என்ன நட்சத்திரமா இருந்தா எனக்கு தேவையில்ல.
அதனால என்ன பாருங்க, ஒட்டு மசுறு, கண்ணு மசுறு, லிப்ஸ்டிக்கு, பெடிக்யூரு, மெடிக்யூரு, 1000 வழி, அபத்த வழி, 36 வழி எல்லாத்தையும் நாங்கெல்லாம் வாங்கி கொடுத்தே உங்களுக்கு அள்ளப்பட்டு போயிடுவோம்.
ஊரு நான் என்னங்க? ஆ ஆ ஆ அட ஒப்பதான். ஆஹா
நாங்கெல்லாம் உழைச்சிட்டு வர்றோமே, ஒரு நாளாச்சும் வாங்கி கொடுத்த அந்த மேக்கப் செட்டை போட்டுக்கிட்டு சீவி சிங்காரிச்சு தலை நிறைய பொட்டு வச்சுட்டு இதெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு மூடு ஏத்துற மாதிரி இருக்கிறெல்லாம் கிடையாது.
ம் ம்
வீட்டில் பார்த்தோம்னா பரதேசி முண்டை மாதிரி போட்ட நைட்டியே போட்டுக்கிறாளுங்க.
ஆ ஆ
நல்ல ஆம்பளை கவனிச்சு பாருங்க, இந்த வலது பக்கம் இந்த இடத்த கறி குளிச்சே இருக்கும் அந்த நைட்டி.
ம் ஆமா
ஏன்னா பெண்களோட உழைப்பு, செம்புக்கு கீழே தூர் துடைக்கிறது அதுல, தட்டு துடைக்கிறதும் அதுல, பம்பு சின்ன பிள்ளைகளுக்கு மூக்கு சிந்தி போடுறதும் அதுலதான், எதுக மூக்கையும் அதுலதான் சிந்தி தொடச்சுக்கிறது, காய் நெருக்கையில ரத்தம் வந்துச்சுனாலும் அதுலதான்.
ஆமா ஆமா அம்மா ம்
இன்னும் என்னென்ன வேலை இருக்கோ அந்த நைட்டி அதுக்கெல்லாம் பயன்படுது. இம்படியும் வாங்கி கொடுக்குறமே நம்மளுக்கு பயன்படுறது இல்லை. ஆனா எங்கிட்டாவது கிளம்பு வெளிதருவுல ஊர் பயில பாக்குறதுக்கு அம்புட்டும் பூச்சி முடிக்கிட்டு போறது.
உண்மை.
அதனாலதான் சொன்னேன், மேட்டு செய்ய உழுதவன் கிட்ட மேலாமணிக்க உன்னையாட்ட மேலாமணிக்க கட்டணவன் கட்டாண்டான.
ஆ ஆ ஆ உண்மை சொல்றேன்.
ஆனா ஒண்ணுங்க
பெண்கள் எரியா பேசுறது, நீ பேசுறது அப்ப நான் எதுக்கு வந்திருக்கேன்னு கேக்குறேன். நீ ஆம்பளை தானே?
அதுல என்ன சந்தேகம்?
நீ ஆம்பளை தானே கேக்குறேன். கேட்ட கேள்வி பதில் சொல்லுவத இல்லன்ற, அதான் இல்லன்ற, புடிச்சன்ற.
கொஞ்ச நேரத்துக்குள்ள புடிச்சு பாத்தியா இல்லம்மா? கொஞ்ச நேரத்துல புடிச்சு பாத்தியா இல்லையா? நீ பிடிக்கவே இல்லை. நீ பிடிச்சதுல இல்லைங்கிறீங்களா?
ஆமா.
நீ சரியா கேட்டிருக்க மாட்டீங்க.
பேசுனீங்க. இப்ப பெண்கள் பூரா வீட்டுல வந்து நைட்டியே போட்டுருக்காங்க, நைட்டியே போட்டுருக்கான்னு சொன்னீங்களே, உண்மையாதான் பெண்கள் எப்பவுமே வீட்டுல உள்ள வேலை பாக்குறவங்க நாங்க தான்.
நான் பொம்பளை பிள்ளைக்கு நாகரிகம் தேவைமா.
வீட்டுல அடுப்படி வேலை பார்ப்போம், வாசல் வேலை பார்ப்போம், ஆடு மாடு மேய்க்கிறவ நாங்க. நைக்கப்படி வீட்டுல வேலை பார்த்தா ஆகணும். கட்டின புருஷனுக்கே பணிவிடை செய்யறது நாங்க தான், பெத்த பிள்ளைகளுக்கு பணிவிடை செய்யறது நாங்க தான். அப்ப நீங்க எந்த ஆம்பளை கட்டின பொண்டாட்டி நாங்க உதவி செய்யணும் யாராச்சும் சொல்லிட்டு பார்ப்போம்.
எந்த விதத்துல உதவி செய்யல?
எல்லா விதத்திலும் நீங்க உதவி செய்யலாம்னு கேக்குறேன்.
தலையண மந்திரமே கட்டில நீங்க கேட்கிற கேள்வி எல்லாம், நீங்க என்ன வேலை சொன்னாலும் கேட்கிறமே எதுக்கு?
ஏன் எதுக்கு அதுக்குன்னு எதுக்குன்னு கேக்குறேன்.
எல்லாம் அதுக்கு தான். என்ன அதுக்குன்னு தெரியாம இருக்கு. ஆனா இன்னைக்கு உலகமே அதுக்கு தங்கமா இயங்கிட்டு இருக்குது.
ஆஹா,
ஒண்ணு மண்ணுமா இருப்பேன், ஒரு தட்டுல தான் சாப்பிடுவேன். இவன் சட்டை அவன் போடுவேன், அவன் சட்டை இவன் போடுவேன். மக்கள் அவன் கூட வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு சாகுறான்னா எதுக்கு?
எதுக்கு எதுக்கு
அதுக்கு அன்னைக்கு ராஜா பக்கத்து தேசத்துக்கு போவாரு போருக்கு. கையும் போய் கால் உயிர் குத்து உயிரும் குலயுமா கீழே கிடப்பேன், அவனை பார்க்க மாட்டாரு. தூக்குடா அந்த இளவரசியை ஜெயிச்சதுக்கு அப்புறம் தூக்குடா கலே அந்த ராணியை அம்சமா இருக்குதுடா. எதுக்கு? எல்லாம் அதுக்கு தான். இவ்வளவு தூரம் நீ பேசுறீல்ல, நீங்களாம் ஆம்பளையாங்கிற. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, மேடை நாகரிகம்.
என்ன உங்களுக்கு முதல் நாகரிகம்.
நம்ம எது வரைக்கும் நெருங்குறோமோ உன்னை கட்டி பிடிச்சி ஆடுற வேண்டாம், நீ எப்படி வேணாலும் இருக்கலாம்.
சரி
இந்த தட்டான் பிடிக்கிற வேலை, எலி பிடிக்கிற வேலை எல்லாம் விபிஎஸ் மணிகண்டன் ஆகக்கூடாது. இன்னைக்கு தெரிஞ்சு வச்சுக்க.
தம்பி, அண்ணே நீங்க பல ஆளா பாத்துக்கணும்னு நீங்க சொன்னீங்க முத வார்த்தைய.
சரி,
அண்ணே நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எனக்கு தேவையில்லண்ணே. இந்த தட்டாம் பிடிக்கிற வேலை, இந்த அந்த பண்றது இதை பண்றது இருங்க.
அதையும் செய்கிறிய நீ?
இந்த அனிதாவுக்கு பிடிக்காத ஒண்ணு என்ன தெரியுமா? இன்னும் போக போக உங்களுக்கு தெரியும்.
தெரிஞ்சுக்கிறோம் தெரிஞ்சுக்கிறோம்.
என்னை பத்தி உங்களுக்கு தெரியணுங்கிறது அவசியம் இருந்தாலும் சரி இல்லாதும் சரி எனக்கு தேவை கிடையாது.
சந்தோஷம். சரி
என்ன எப்படியா வந்தாங்கிறது எனக்கு தெரியும்.
சரி,
முதல்ல யார் இந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
இவன் இவ்வளவு தூரம் பேசுற, நீ நல்லா சந்தோஷம், நல்லா எடுத்து பேசுற. ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
நீ என்ன எனக்கு சர்டிபிகேட் கொடுக்க நல்லா சந்தோஷமா பேசுறானே.
இல்லம்மா, அதுக்கு கேட்டுப்புட்டு ஆம்பளை அடக்கிட்டு போகணுமா இல்ல ஆம்பளை கிட்ட அடக்கிட்டு போகணுமா? உங்களை ஒரு 20-25 வயசு வரைக்கும் பொட்டை குத்துனோம்னா ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி ராணி மாதிரி வளர்க்குறாங்களா இல்லையா உங்க அம்மா அப்பா, உங்க அண்ணன் தம்பி வளர்க்குறாங்களா இல்லையா?
ஆமா உண்மை வளர்க்குறாங்க.
நான் தான் கேட்கிறேன், சொச்ச காலத்துக்கு உங்களுக்கு வாங்கி போட முடியாதா? இல்ல வரவு செலவு போட முடியாதா? இல்ல கஞ்சி ஊத்ததே முடியாதா? உங்க அண்ணன் தம்பி உங்க அப்பா அம்மா எதுக்காக இடையில எங்களை மாதிரி ஆம்பளை கேட்டு கொடுக்குறாரு?
நான் தெரியாம தான் கேக்குறேன். அந்த மைக்கு போங்க. 25 வயசு வரையும் எங்க அம்மா அப்பா என் கூட பிறந்த சகோதரன் சகோதரி எல்லாருமே எங்களை பாக்குறாங்க.
சரி,
25 வயசுக்கு மேல கட்டுன புருஷன் நீங்க உங்களை பாக்கணும்னு சொல்றீங்களே, நான் தெரியாம தான் கேக்குறேன். நீங்க எதுக்கு கல்யாணம் பண்றீங்க ஒரு பொம்பளை பிள்ளைய?
பொம்பளை பிள்ளை எதுக்கு கல்யாணம் பண்றது?
எதுக்கு கல்யாணம் பண்றீங்க?
சோறாக்கி ஊத்துறதுக்கும் குடும்பம் பார்க்கறதுக்கும் சந்ததிகளை உண்டு பண்றதுக்கும்.
அதே மாதிரிதான் எங்களுக்கும் அப்படித்தான்.
சரி, அப்ப தெரியுது இல்ல? அப்ப ஆம்பளை இல்லாம பொம்பளை இருக்க முடியாதுன்னு.
பொம்பளை இல்லாம நீங்க ஆம்பளை இருக்க முடியாதுல்ல?
உனக்கு எனக்கு மண்ணு வாக்கியா வரப்பு சண்டை இல்ல சொத்து தகராறா?
இல்ல இல்ல இல்ல, நீ ஏன் ஓல ஓல கத்திட்டு இருக்க?
உங்ககிட்ட நான் கடன் வாங்கியிருக்கேன், ஏன் வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு கிடக்குறான்? வா கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
ஏ போயாந்துக்கிட்டு ஐயா நீ அங்கிட்டு போகும்போது அங்கிட்டு ஐயா இந்த காத்து எனக்கு ஆகாது, அங்கிட்டு போங்க.
ஏன் என்ன பிடிக்கலையா? ஏன்றேன் ஆம்பளை வாடே ஆகாது.
இந்த நீங்க சொன்னீங்கல்ல இந்த தட்டா பிடிக்கிறது, இந்த அப்படி பிடிக்கிறது. இப்ப நான் உங்க பக்கத்துக்கு ஏதாவது வந்தானா?
சரி, சந்தோஷம்.
உங்க பக்கம் நான் வந்தானா?
வரல.
இப்ப இதுல இருந்து யாரு தெரியுது?
ஏன்
ஏன் நீ தான் தட்டா முடிச்சாயா? நான் அந்த மாதிரி நினைச்சியா?
அப்படி சொல்லுங்க. நான் பார்த்த உடனே காதல், பார்க்க பார்க்க காதல், பார்க்காமலே காதல் வரான அவனையெல்லாம் பார்த்த உடனே காதல் வந்துடும்.
அட போயா.
அப்படி வரலன்னா ஆம்பளே கிடையாது.
ம் ஏன்
இப்ப தெரியுதா நான் ஏன் நெருங்குறேன்னு? அப்ப நான் வரலன்னா உனக்கு 10 வருஷத்துக்கு பிரயோஜனம் இல்லைன்னு அர்த்தம்.
நீ எனக்கு தேவையில்லைன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
நாங்க வர வரதான் உங்களுக்கு ஒரு பெருமை.
ஆம்பளை உதவி இல்லாம.
ஏன்னா மலர் இடத்துல வண்டு மாதிரி, ஒரு தாய்கிட்ட பிள்ளைக்கு மாதிரி, ஒரு பெண் இடத்துல ஆண்கு காதல் வரும். அது ஒன்னே மாதிரி முக லட்சணம் இங்க பாரு, சிரிச்ச முகம் சீதை என்ன பாருமா.
ஓஹோ. ம் ம்
அப்படியே அப்ப ஏன் பார்த்து பார்த்து கூசுமா, நீ பார்த்த உடனே பொறுப்பு ஆயிடுமா.
இல்லைங்க, பார்த்துட்டு தான் இருக்கேன். இல்லைங்க, நீங்களாம் பல ஆளை பார்த்தாலும் நான் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை.
அப்படி சொல்லுங்க.
ஆமா.
இனிமே தட்டம் பிடிக்க மாட்டீங்கள?
யாரு இன்னும் போ போ தெரியும்.
ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும், தட்டம் பிடிக்க மாட்டீங்கள?
இல்லைங்க, நான் அதுக்கு ஏன் குடிப்பேனே என்ன செய்வியா?
தட்டானை மட்டும் பிடிக்காதம்மா.
ஏன் குடிப்ப என்ன செய்வீங்கன்ற?
எங்க வீட்டுல இருக்க தட்டானை பிடிக்காதம்மா.
இல்லைங்க, நான் நீங்க என்ன செய்வீங்க?
கை விடுங்களே, கை விடுங்க.
நாங்க அதை கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
வர வச்சுனா அதான் மணி, அதே மணி
என்னது ஆத்தாடி உடனே அனிதா அப்படி வந்து நினைச்சீங்களா?
நெருங்க வச்சுனா அது கிடையாதுண்ணா.
சரி,
அடிக்க வரியா இல்லையோ, வந்தியா இல்லையா, கோவப்பட்டு வந்தியா இல்லையோ, அதுக்கு வரியா?
எதுக்கு ஆத்தாடி நீ கூப்பிட்டு நான் வந்தா எனக்கு என்ன மரியாதை? நீ எல்லாம் ஒரு ஆளு, அங்கிருந்து பப்புனு வேஷம் போடுறேன்னு சொல்லி பெட்டி பேக்கெல்லாம் தூக்கிட்டு வந்தா நீ எல்லாம் கூப்பிட்டோன்னா அப்படியே நான் வரணுன்றியா?
அடே அப்பா, நீ ஒரு ஆளு, 5 ரூபா தாளு.
அதுக்கெல்லாம் அசஞ்சவ அனிதா கிடையாது.
இப்படி எல்லாம் இருந்தோம்னா இவனாச்சும் வருவான்னு ஆசையோ.
யாரு அது?
அப்படியே ஆளு மணியன் கிடையாது.
உன்னுடைய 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 புத்தி அப்படி. இந்த அளவுக்கு அறிவு நீ யார் முத போடுங்க சொல்ல போலாம்.
நீ யாருமா முதல்ல
இதை தேட இது எல்லோரும் வாங்கு பழம், ஆனா மக்கள் பிறந்த பழம். அந்த பழம் பாத்தியா?
வாழைப்பழம் பாத்தியா?
என்கிட்ட இருக்குது புளிய பாரியா, கை காலங்கம்மா உனக்கு விளையாட வாங்கம்மா. நீங்க என்ன செய்றீங்க?
அப்ப வியாபாரம் பார்க்கிற லேடி என்ன வியாபாரம்?
ஆமா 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 ஆமா.
இழந்த பழ வியாபாரம். இழந்த பழ வியாபாரம். இழந்த பழம் தானே.
ஆனா இறந்தவன் நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இருந்துட்டு போது நானும் ஒரு வியாபாரம் பண்றேன். பொம்பளைகளுக்கு பிடிச்ச பழத்தை வியாபாரம் பண்றேன்.
அப்படியா?
வாழ்க்கையில பொம்பளைய மட்டும் பிறந்துட்டியே, எங்க பழத்தை ஒரு வாட்டியாவது கையில பிடிக்காம இருக்க மாட்டியே.
உங்க படத்தையா?
ஆமா, அப்படி எங்க பழத்தை கையில பிடிக்கல அவங்க பொம்பளையே கிடையாது.
இதெல்லாம் தலையெழுத்து.
அடுப்புங்கிற பக்கம் போனாத்தான் பொம்பளை, வாச தெளிச்சு கோலம் போட்டாதான் பொம்பளை, வேலைக்காரியை வச்சுக்கிட்டு இருக்கிறவெல்லாம் பொம்பளை கிடையாது.
சரி
ஏன்னா சமையல்கெல்லாம் பெண்களுக்கு உண்டானது.
சரி.
அது மாதிரி எங்க பழத்தை கையில பிடிச்சி கரைக்க ஆரம்பிச்சிட்டியே, அப்படி சத்த கரைச்ச விட்டோம்னா விடுவியே கிடையவே கிடையாது. கடைசி வரைக்கும் கர கர கரன்னு கரைச்சிக்கிட்டே இருந்துக்கிட்டு அந்த கொட்டை டங்க போட்டாலும்
ஆனா ஆளு அழகாக பேச்சுவார்த்தை ஒரு லொப்ப குதியா இருக்கிறது இப்ப தெரியுது.
நான் இல்லை கிடையாது. எல்லாம் தெரியும். ஏன் சொல்றேன்?
என்னன்னு?
ஏன்னா புளியம்பழத்தை வியாபாரம் பார்க்கிறோம். புளி சமையலுக்கு உண்டான புளிய.
ஓஹோ, சரி.
இது கொட்டை எடுத்த பழம், குழம்புக்கு ஆகும் பழம். கொட்டை எடுத்த பழம் குழம்புக்கு ஆகும் பழம். இது கொத்தோடு நாக்கு பழம், நல்ல பழம்.
கோணலா இருக்கம்பழம். ஒரு மரத்துல புளியம்பழம் இருந்துச்சுன்னா ஒத்த குடப்பம் இருக்கு, ரெட்டை குடப்பம் இருக்கு.
ஏ என்னன்னு கேளுப்பா.
எல்லா பழமும் நேராவே இருக்காது,
ஆமாமா,
ஆமா ஆமா.
கோணலா தான் இருக்கும்.
நீ வச்சிருக்கிறது என்ன பழம்?
அதுல பாரு மாப்பிள்ள ஐயப்பா, இப்ப எங்க பழம் நாள் பட்டு வரும், அழுகவே அழுகாது.
ஆ, ஆ. ஓஹோ.
இந்த அம்மாவோட பழம் கொடுக்க மறுத்துருச்சு, கேட்கிற விலைக்கு கொடுக்க
ஆ.
ஏய் அதெல்லாம் இழந்த வடத்தை சொல்றாப்லப்பா.
மறுத்துருச்சு. ரெண்டே நாள்ல அதான் மாதிரி இழந்தோட 2 நாள்ல புழு பிடிக்க ஆரம்பிச்சோம் காம்பு கிட்ட.
இழந்த வடை. ஆஹா.
என்ன விடுவிய?
என்னப்பா இழந்த வடை போட்டே தீரும்.
இழந்த வடை போடுகிறா. அதுல என்னென்ன சேர்ப்பிய?
அதுல வந்து உப்பு சேர்ப்போம், புளி சேர்ப்போம்.
என்ன சேர்ப்பிய?
உப்பு புளி.
அப்ப நம்ம சாமான் இங்க சேர்றது நல்லா பாருங்க.
என்னங்க?
ஒண்ணு விட்டு சேருதாங்க.
நம்ம சாமான் ஆமாமா, உங்க கைவசம் உப்பு வச்சுக்கோங்க.
இருங்க, உங்களுடைய சாமான் இதுல சேரணும்னா நீங்க எல்லாம் 40 வருஷம் அக்கடியில அமன குண்டியா நின்னா கூட உங்க சாமான் இதுல சேராதுப்பா.
நம்ம சாமான இங்க பாருங்க, யார் யாரு இன்னைக்கு தலை விதுன்னா சேரணும்னு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
எனக்கு மட்டும் கட்டிக்கிட்டுனால கங்கணம் கட்டல அந்த ஆத்தாவை சந்திக்கணும்னு பேச்சுக்கு ஒரு மதிப்பு உண்டு, மேடை நாகரிகம் இருக்கணும்.
ஆ ஆ உண்மை. ஆ
அதனால யதார்த்தமா பேச, நீ பப்புன் டான்ஸா பேசு, அனிதா மணியனா பேசக்கூடாது, எனக்கு அது பிடிக்காது.
ஆமா. அதெல்லாம் பிடிக்காது, எனக்கெல்லாம் பிடிக்காதுங்க.
சரியா? அதனால உங்க கைவசம் உப்பு வச்சுக்கோங்க, மிளகாப்பொடி வச்சுக்கோங்க, வெல்லம் வச்சுக்கோங்க, கேரட் வச்சுக்கோங்க, முள்ளங்கி வச்சுக்கோங்க.
ஆ
இதைத்தான் மார்க்கெட்ல மெயினா வாங்குது ஒரு பொம்பளை பிள்ளைய.
சரி.
சாப்பிட மாட்டியலா?
ஆஹா.
வெட்டி போட்டு சாம்பார்ல சாப்பிடுவீங்களா?
எனக்கு சைவமே பிடிக்காது.
அந்த வாடையே ஆகாது சொல்லிக்கிட்டாங்க.
உண்மை.
அதனால உங்க கைவசம் என்ன இருந்தாலும் சரி, நம்ம சாமி அங்க சேர்ந்தாதான் எதுவுமே கெட்டு போகாம இருக்கும் மதிப்பு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு வியாபாரத்தை பார்த்துருவோமா?
ஆ சரி. ஆ ஆ பார்க்கலாமே.
இழந்த விட வைக்க வந்த அம்மா ஓ மேல இருந்து விழுந்த.